மடம் பூம வந்த முகம் ിരി വന്നു പെരുമാളെ ശങ്കിനഗറിൽ ഇനിതേ മറിവള പെരുമാനഗറിൽ ഇനിതേ മറിവള പെരുമാളെ പണിമുള ിപ്പതിർ പെരുമാറേ സോതകളെ നെറിയുള്ളവരുമായി അറിയാണിയവരുമായ മൈനും മൈനും മഴകുടിയവരുമാ അറിയ വരീച്ചയിൽ എമയമയുട്ട് അവയ തരിമിച്ചവർ പെരുമാറേ നിലത്ത കാര്യം അനുകൂലമേ പുരിപെരുമാറേ ഷൺമുഖ വേണ്ടിയ പോണ്ടിയ പോകേണ്ട വരാദൂതമും പെരുമാറേ ഷൺമുഖ സകല ദുഃഖം വര സകല തർണവും വര തലിയും പുഴപെറ தகைமற்று உனது பொச்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திடவும் அருள்வாயே சண்முக பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே உருவா உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மொழி புலைஞனதுள் அறியும் அன்பை தருவ உலை வரவிருப்பாக நீ காவின் மாசுமலர் வகை வகை எடுத்தே தொட மணிகாபரணும் உனது அடியினில் சூடவே நாடும் மாதவர்கள் தரித்து வினாவோடு பாடி உனது அருள் எனக்கே தயாவோடு உரகம கடுத்தாலும் மேகார நீதி மரவேணும் முருக இந்த கடவுடன் உயர் நிலை பெறும் பொற்கனைகளில் மறுமலர் குரு என் சித்தமும் மலமும் உருகி நல் சூதியுடனே முறையோட சந்தித்து அரகரா சிவஜிவா சரணம் சரணம் என கும்பிட்டு உன் இணையடி அவை என் தலை நிசை தந்த புழல்வாத இருமிழி குதிபாய சம்பை கொடி கிடை விபுதையின் நகருள் சரள சரண பொறுப்பாதாக கூட சந்தத்தவை தனிய முருகம் வருவாயே முருக கல்யாண சுபுத்திரனாக குறமாாது தனக்கு வினோத கவி புயத்தின் முலாவிளையாடி கூறும் முனைப்பை தேடும் அடியாரே சுகப்படவே முருகானே உன் அடியாரே சுகப்படவே கடனாகும் அப்பா இது உனக்கு கலமாகும் சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவிழ்நாறு புயட்டின் உலாவி விளையாடி கழிகூறும் உனை துணை தேடும் அணியாரே சுகப்படவேவை கடனாகும் இது உனக்கு கனமாகும் ஒரு கோணி பல காலம் உனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகள் கூறி படி நீரில் துடித்துடன் வாழருமேடே பதியான திருத்தணி சிவலோகம் சிவரோகம் எனப்படிவேறு பவரோ வைத்தியநாத பெருமாளை தனித்தோகி தீரி தீரி கந்ததனத்தான சேக தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விஷாலத்தோகை துங்க அனுகூலப்பால் செம்பன் மயில் மீதிலே சிம்புல் மயில் மீதிலே எனது ஓடி வர வேணும் முருகா நீ ஓடி வர வேணும் இரு நில மீதில் எழியனும் வாழை எனதும் ஓடி வர வேணும் முருகா கண்முக கந்தா நிலைத்ததுமளிக்கும் மனத்தஜும் முறுக்கும் நிசுக்கருவருக்கும் பிறமாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் எரிக்கும் நிலைப்புகள் உரைக்கும் செயல்தாராய் சிவம்மார் திருப்புகழி எனும் நாவினில் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே ஷண்முகா உன் பாதம் என் தலை செய்ய அணிந்து அழுது அழுது உனது அருள் விரும்பி உனது இனிய செருப்புகள் விளம்ப தாராய் ஷண்முக மைப்பட்டு உன் பாததாமரைரணப்பற்றும் பேதையின் விசை உன் விழியருள் வைத்துக் கொன்றாத வாழ்வையும் தருவார் எதிரிலாத பத்திதனை மேமி உன் இனிய தாழ்நிலத்தை இருபோதும் எங்கள் இதய உறவாகி எமதுடைய சிறக்க அருள்வாயே சொன்னுக கடல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண எங்கள் இதயம் தனில் இருந்து கிருப்பையாகி இட சங்கைகள் அருளாயே இரவி நினை தூயினும் யாரோடு பேசினும் முருகாவும் இளவையும் அழகு புனை தொண்டினையும் அறுமுகமும் இருப்பதாம் யாகோதையானவனை அருள் கமர குரங்களும் காரிருட்பிழம்பும் மெழுகிய அங்கமும் காதிநிற் கொம்பு முளக்கத கடமாமேல் தனிவரும் அந்தகன் பாசமிட்டெறிந்து அடவர் என்று சிந்தா குலத்திருந்து தமரே மைந்தரும் முத்திரங்கு மரண பக்குவமானாள் முருகா உன் கவல முகங்களும் கோமளத்திலங்கு நகையும் நெடுங்கண்ணும் காதினி துலங்கு கனக குதம்பையும் தோடும் பஜ்ஜ அங்கதமும் மடச்சுடர் வேலும் கடிதுலகெங்களும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்க அலங்கார பொச்சலங்கை தழலொளி தட்டகம் காலமோக்க வந்து வர எனக்கு கூறாய் முருகா வந்து எனக்கு வரும் அருள் அந்த என அடர்ந்து வருகை அஞ்சல் அஞ்சல் என வலிய மயில் மே நீ அந்த மரணியோடு உகந்த மனிதன் நமது அன்பனு என மொழிய வருவாயே முருகனம் திமிர்ந்த குங்குமம் கடம்பிலங்கு சுண்பகம் சரிந்திலங்கு திரள் தோளும் தந்தையும் சதஞ்சதந்து சிஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மகிலேரி எங்கள் சிந்தையம் புகுந்து கிருபையோடி எங்கள் சிந்தையம் புகுந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என ஒழிய வருவாயே முருக கந்த கவலை மனத்தனாயினும் உனது பிரசித்தமாகிய கனதன ஒத்தனேனியும் முகவாரும் அதிபத வஜ்ரவாகவும் மயில் நுனி வெற்றி ஏலதும் மரபு பிடித்த தோகையும் உலகேதும் அதிரற்று கோழி அடியர் வழுத்தி வாழும் அபினவ பத்மபாதமும் பாதமும் மரவேலே முருகரும் அபினவ முருகா குமரா அறுவர் முறையின் உகரும் மறுமுகா சரணம் சரணம் என்று மொழி குளர அழுது தொழுது உருகும் அவர் மொழியருவி முழுகுவதும் வருக வருக என அறை கூறியாளுவதுமான நவீனவ பத்மபாதமும் மரவேனே முருகுக சரணங்களிலே வீழ்ந்து ஆவல் கொண்டு உருக அந்தினை நாய் வேந்தா முருகா கந்தா சேந்தா கடம்பு புனிந்தா சரண் சரண் என்பது வீண்போ மதுந்தன என்பதை என் உணராதோ முருகா ஷண்முக எழுதறியாறு முகமும் மணி முதலும் உயரம் என சமைத்த செஞ்சுட்டிக்கலங்களும் துங்கநீழி பன்னிரு கருணை விழிமலரும் இலகு பதினிறு குழையும் பத்ன கரங்களும் செம்ப நூலும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடவும் அடியிணையும் முத்துச்சதங்கையும் சித்தச்சி கண்டியும் செங்கை மேலும் முழுதும் அழகிய குமரா முழுதும் அழகிய குமரா முழுதும் அழகிய குமரா மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனியறியாத பெருவாளே வந்தாரையும் வாழ வைக்கும் பெருவாளே பெருவாழே கரிவாமூ பரி தேர்த்திரள் சேனையுடனாம் துரியோதனாதிகள் களமாண்டிடமே ஒரு பாரதமதிலே பாண்டவர் தேர்தலிலே எடுபரி துண்டிய பாரதி ிய சதி கதிரொங்கிய நேமிய நாம் ஹரிரகுரா திரைநின்று இறை வாரியும் வாரியும் நெடிதொங்கும் அராமரம் அவை எழையும் தசமாம் சிற ராவணனார் முடிப்பொடியாக சிலை வாங்கிய நகரணார் மருமக நாம் குகனே நால முதல்வி இமையும் பயந்தமின் நீதி கௌரி மங்கி குண்டலி நாடு இனிய கணி எங்கள் அம்பிகை திரிபுராயி நாதவடிவி திரிபுராயி நாதவடிவி அகிலம் பரந்தவள் ஆளின் முதலமுல பைங்கரும்பு பெண்ணாவதரசு அகிலாண்ட நாயகி தந்த குமர முருக காயாத பால் நீ தயிர் குடத்தினை ஏயா உணாமல் இடைச்சிகள் காணாதவாறு எடுத்து குடிக்கும் அப்போது உரலூடே போல நீ பிணைத்து ஒரு போர் போல யசோதை அடித்திட காதோடு காதினை பிடித்து அழுதிடும் கோபாலகிருஷ்ணன் மருக முருக இடையர் மனைதோறும் சென்று உரி தயிர் நீ பால் குடிக்க யசோ அதை அடித்து கோபால கோபாலகிருஷ்ணன் மருக முருகா அறிமுக கண்ட കോളമണി മാലാഭിഷേകീരമാരുവിയ ഈ കോളും നീളും മറിയണെ ക്ഷീരാകോതും നീ പരുമ ആരാധ കാർ മണമൂതം ആണമുകൾ ഭൂതമാവം ഇടം മുളിവാഴവും മയിലും നാളും നാളും ആരായുംയലുംപ വടിവാളും മുതേനും ഷൺമുദ മാടിയേ എങ്കനേ നിന്ന് വാഴും മയിൽ വീരനേ ഷെങ്കിൽ വാഴി പെരുവാളേ ചങ്ങൾ പിള്ളേർ எங்கள் பிள்ளையே பொறுத்து உன் இருத்தாடி பெற்ற அருள்வாயே எங்கள் பிள்ளையே பொறுத்து உன் இருதா நிறுத்த பெற்ற அருள்வாயே ஷண்முக எங்கள் பிழையே பொறுத்து உன் இருதா நிறுத்த பெருவாழ்வுபற்ற அருள்வாயு வீர முழுவதனுக்கு திருப்பரங்கி வீரனுக்கு செந்திலாண்டவனுக்கு பழைய ஆண்டிக்கு சுவாமி மனை குமரனுக்கு திருத்தணியை வீரனுக்கு

மய தம சோமா ஜோதிமே மருத்துமா அமே ஹரி ஓ Yeah!